இனிய காலை வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதாவது இந்த மாதிரி வீடியோவில் வந்து உங்களெல்லாம் மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. நான் பெருசாக வீடியோ போட மாட்டேன். இப்போ ஜஸ்ட்டு எங்கள் ஊர் சைடில் வந்து ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று கிடச்சிதுங்க. அது உடனே ஷேர் பண்ணால் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணேன். என்னென்னா, நான் வந்து கரெக்டான சைடில் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன். எதிரில் ஒரு ஆட்டோக்கார அண்ணா வந்து எதிரில் வராரு. ஐ மீன் ராங் ரூட்டில் வராரு. அவரை வந்து நான் வந்து அவர் பக்கத்தில் போய் உரசுற மாதிரி, உரசலை, அவர் பக்கத்தில் போகிற மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து கிளாஸை வந்து டவுன் பண்ணி, ஐ மீன் விண்டோ கிளாஸை வந்து டவுன் பண்ணி, ஏங்கண்ணா இப்படி வர்றீங்க ராங் ரூட்டில் அப்படின்னா, நான் கரெக்டாக தாங்க வரேன் அப்படிங்கிறாரு. நீங்கள் கரெக்டாக வரீங்களா, ராங் ரூட்டில் வரீங்க அப்படின்னா, நீங்களும் நிறுத்துங்க நானும் நிறுத்துறேன், எவ்வளோ நேரம் நிறுத்துவீங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிடிவாதமாக பேசினார். சரி இவர் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இந்த பக்கம் வந்துட்டேங்க. இதிலிருந்து என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாக்கா, நான் ஒரு எல்லாத்தையுமே லேர்னிங்காக தான் பார்ப்பேங்க. பெரும்பாலும் யாருக்கிட்டையும் சண்டைக்கு போக மாட்டோம். என்ன லேர்ன் பண்ணுனேன் அப்படின்னு சொன்னாக்கா, what I'm doing is right for me அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா மனுஷங்களுமே இருக்காங்க. அதாவது நான் என்ன செய்கிறேனோ அதுதான் சரிங்கிற மாதிரியான ஒரு பிடிவாத குணத்தில் தான் பெரும்பாலான மக்கள் இருக்காங்க. அது சரியாக தவறாங்கிறது அவங்கவுங்க பார்வையை பொறுத்தது. ஓகேங்களா? அவருக்கு சரின்னு தோணிருக்குது, எனக்கு தப்புன்னு தோணுது. உங்களுக்கும் மேபி தப்புன்னு தோணலை, ராங் ரூட்டில் எதிரில் வர்றது. சரிங்களா? ஸோ தவறான மனிதர், நான் என்ன கற்றுக்கிட்டேங்கிறது மட்டும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். தவறான மனிதர்கள் வந்து தவறான விஷயத்தை சரின்னு நினச்சி செய்யும் பொழுது, சரியான மனிதர்களாகிய நாம் சரியான விஷயங்களை ஏன் சரின்னு நினச்சி, அதாவது சரியான விஷயங்களை சரியான மனிதர்களாகிய நாம் ஏன் செய்யக்கூடாது? சரியான மனிதர்களாகிய நாம் சரியான விஷயங்களை சரியாக ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான். Thank you.